ஞானஸ்தானம் எடுத்தாச்சு அல்லது எடுக்க போறோம்னு வச்சுக்கலாம். ஆனா ஆரம்பத்தில் இதுதான் ஒரு பெரிய தடையா இருக்கும். இதை ஜெயிச்சா தான் அடுத்த கட்டத்துக்கே நம்மளால போக முடியும். எது எல்லாரையுமே தடுக்கிறது? அப்படின்னா நீங்க எல்லாருமே கரெக்டா சொல்லிட்டீங்க. இருக்கிற ஃபேமிலி, அப்புறமா வேற என்ன சொன்னீங்க? சோதனை, உலகம், உபத்திரவம், மாம்சம், இதெல்லாம் சொன்னீங்க. நம்மள எல்லாருமே ஒரு காலகட்டத்துல தடுக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள். இதுதான் முதல் முதல் இந்த வழியை நம்ம தொடங்கணும் அல்லது தொடங்கணும் என்று முடிவெடுக்கும் போது நம்மளை தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம், ஆபத்தானது எதுன்னு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள். சரி, இந்த பிரச்சனைகளை எப்படி மேற்கொள்ளலாம்? இங்க இந்த வழி எல்லாருமே தொடங்கியாச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா? சிலர் தொடங்கி இருக்கிறோம், தொடங்க போறோம். பிரச்சனை இல்லாதவர்கள் யாருன்னா இங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் கையை உயர்த்தலாம். புரியுது இல்லைங்களா? அப்போ என்னன்னா நம்ம எல்லாருமே இதுக்குள்ள தான் போய் இருக்கிறோம். எல்லாருமே ஒரே கப்பல்ல தான் இருக்கிறோம். பிரச்சனைனா கப்பல்ல தான் இருக்கிறோம். சரி, இதுல இருந்து எப்படி மேற்கொண்டு வருவது? ஏன்னா இதை மேற்கொண்டா தான் கடைசி அந்த பகுதி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த வழி அது முடிவு வரைக்கும் போய் நம்மளால முடிக்க முடியும். அப்ப இதுல இருந்து எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கணும்னா, தேவன் வந்து நம்மளுக்கு பைபிள்ல நிறைய கதாபாத்திரங்களை வைத்திருக்கிறார், கேரக்டர்ஸ். அந்த கதாபாத்திரங்களை எடுத்தா நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தில் நாம் படிக்க போகிற கதாபாத்திரத்தின் தலைப்பு அல்லது இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கழுகின் வழி, the way of an eagle.